வணக்கம். சாதாரண வெற்றிலையில் இத்தனை அம்சங்களா? வெற்றிலை என்பது ஒரு மூலிகையாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். அது மட்டுமின்றி தாம்பூலத்தில் இடம்பெறும் ஒரு மங்களகரமான பொருளும் கூட. சாதாரண வெற்றிலை என்று கூறப்படும் இது பல நோய்களை தீர்க்கும் வல்லமை பெற்றது. இது குறித்து இப்போது பார்ப்போம். அசைவ உணவு உட்பட ஹெவியான உணவு எடுத்துக்கொண்டீர்களா? உடனே வெற்றிலையுடன் பாக்கு, சுண்ணாம்பு, ஏலக்காய், கிராம்பு, வால்மிளகு, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, சுக்கு, காசுக்கட்டி சேர்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். எவ்வளவு கடினமான உணவு உட்கொண்டிருந்தாலும் எளிதில் செரிமானமாகும். வெற்றிலையை தினமும் மென்று தின்பதால் வயிற்றில் வாய்வு கோளாறு ஏற்படாது. அதோடு வயிறு உப்புசம், வயிற்று வலி போன்ற உபாதைகள் தடுக்கப்படும். அது மட்டுமின்றி கழிவுகள் வயிற்றில் சேராமல் குடல் சுத்தப்படுத்தப்படுவதோடு மலச்சிக்கல் ஏற்படாது. தலைபாரம், மாந்தம், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், காணாங்கடி ஆகிய பிரச்சனைகளுக்கு வெற்றிலை சாறை உட்கொண்டால் அனைத்தும் பறந்துவிடும். தேள் கடித்து விட்டால் பயப்பட வேண்டாம். உடனே 2 வெற்றிலைகளுடன் 9 மிளகுகள் சேர்த்து மென்று சாப்பிட்டால் தேள்கடி விஷம் முறிந்துவிடும். உடலில் அரிப்பு, ஊறல், திடீர் வீக்கம் ஆகிய பிரச்சனையா? இதற்கும் வெற்றிலையால் தீர்வு உண்டு. வெற்றிலையுடன் மிளகு சேர்த்து சாப்பிடுங்கள், உடனே பலன் கிடைக்கும். சொறி, சிரங்கு போன்ற நாள்பட்ட புண்களுக்கு 100 மில்லி தேங்காய் எண்ணெயுடன் 5 வெற்றிலைகள் சேர்த்து காய்ச்சி தினமும் காலை மாலை வேளைகளில் புண்கள் இருக்கும் இடத்தில் பூசி வந்தால் நாளடைவில் சரியாகி போகும். நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் வெற்றிலை சாற்றுடன் இஞ்சி சாறு கலந்து குடித்து வந்தால் நிவாரணம் அளிக்கும். வெற்றிலையின் சாறு 2 அவுன்ஸ், ஒரு சிட்டிகை மிளகு பொடி, அதே அளவு சுக்கு பொடி மற்றும் தேன் கலந்து சாப்பிட்டால் இரைப்பு, மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்மா ஆகியவை அருகே வராது. குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்று உப்புசம் குணமாக வேண்டும் என்றால் வெற்றிலை சாற்றுடன் அதே அளவு துளசி சாறு கலந்து 1 ஸ்பூன் கொடுக்க வேண்டும். கடைசியில் மிக முக்கியமானது என்னவெனில், வெற்றிலையை உபயோகிக்கும் போது அதன் காம்பு மற்றும் நடுநரம்பு ஆகியவற்றை நீக்கி உண்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.